Welcome to Mayura Creations. Friends, நான் தேனீ பயிற்சிக்காக போனேன்னு சொல்லி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா? அது அங்க எடுத்த வீடியோஸ் தான் இதுல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையா இருந்ததுங்க. அவங்களோட டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அவங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க சப்போஸ் அது தேனீ வளர்ப்புக்கு போற ஐடியா இருந்ததுன்னா நீங்க தாராளமா அவங்கள கான்டாக்ட் பண்ணி போய்க்கோங்க. ரொம்ப அருமையா இருந்தது. நிறைய கத்துக்கிட்டேன் அதுல. இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பாத்தீங்கன்னா தியரி கிளாஸ். தியரி கிளாஸ்ல ஒரு மேடம் எடுக்கிறாங்க. ரொம்ப அருமையா அந்த தேனீ வளர்ப்பு பத்தியும் அதனுடைய உடல் அமைப்புல இருந்து எத்தனை வகையான தேனீ இருக்கு, இந்திய தேனீ, இத்தாலிய தேனீ அப்படிங்கறது எல்லாமே அவங்க வந்து டீட்டெயிலா கிளாஸ்ல சொன்னாங்க. ஏதோ ஸ்கூல் போன மாதிரி ஒரு ஞாபகம், ஸ்கூல்ல படிச்சப்ப கிளாஸ் எடுத்த மாதிரி. அது முடிஞ்சு அன்னைக்கு ஒரு கொண்டாட்டம். அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல 2000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான ஒரு கொண்டாட்டம். நாங்க போயிருந்த அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது வந்து அவங்க கேக் வெட்டி கொண்டாடினாங்க, எல்லாருக்கும் கேக் கொடுத்து. அதோட ரொம்ப அருமையான உணவு பரிமாறப்பட்டது. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மகளிர் வந்து இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். thottam இருக்கு, வீட்டு பக்கத்துல நிறைய மரங்கள் இருக்கு அப்படின்னு நான் இது முயற்சி பண்ற ஐடியால இருக்கேன். இது எல்லாமே ட்ரைனிங் வந்தவங்க, என் கூட வந்து ட்ரைனிங் வந்தவங்க. எல்லாம் நிறைய ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே இயற்கையா தேனீ எடுக்கணும் அப்படின்னு. பொதுவா எங்க ஈரோடு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தென்னந்தோப்புகள்லாம் அதிகம். சுத்தி சுத்தி மரங்களும் இருக்கிறதுனால, புளிய மரம் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் தேனீ பெட்டி வச்சோம்னா நல்லா நிறைய வெரைட்டியான தேன் கிடைக்கும். இது வந்து அந்த தேன் பெட்டிங்க. இதுல வந்து அது அடை எப்படி இருக்கு, அதை நம்ம எப்படி எடுக்கணும், அது பத்தின தகவல்கள்லாம் இதுல சொல்லி கொடுத்தாங்க. இதுல அந்த ஒவ்வொரு அடையிலையும் அவ்வளோ தேன் இருந்தது. அதை எடுத்து அதுல அதை கட் பண்ணி விட்டு அந்த தேனை வந்து சாப்பிட்ற கொடுத்தாங்க. ரொம்ப நல்ல டேஸ்டியா இருந்ததுங்க. அப்படியே அந்த பச்சை தேன், அந்த அது அது மேல ஒரு மாதிரி மெழுகு மாதிரி ஒரு அடை இருந்தது, அதையும் கொடுத்தாங்க. அந்த அடையை வந்து மென்னு சாப்பிட சொன்னாங்க. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா சுவிங்க மாதிரி இருந்தது. அது வந்து நம்ம பல்லு ஃபுல்லா சுத்தம் பண்ணும், அப்படி சுத்தம் பண்ணும்போது நமக்கு சொத்தப்பல் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி சாப்பிட்டு பார்த்தோம். ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க நல்லா மென்னுட்டே இருங்க அப்படின்னாங்க. நல்லா தான் இருந்தது, மென்னுட்டே இருந்தோம். இது வந்து அந்த அடை வந்து ஃபுல்லாயிடுச்சு, தேன் வந்து நிறைய அடை கட்டிருச்சு. அதையே வேற பெட்டிக்கு மாத்துறது எப்படின்னு சொல்லி தந்தாங்க. அதை வேற பெட்டிக்கு அங்கிருந்து தாங்க நான் தேனும் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல அருமையான இயற்கையான சூழ்நிலை.
ஏன்னா பெருசா மருந்தடிக்காத ஒரு மர வகைகள் எல்லாமே அந்த சைடு. நாவல் அந்த மாதிரி பழ வெரைட்டிஸு, தென்னை அந்த மாதிரி இருந்ததுனால நிறைய இது சீசன் இல்லைங்களா, வேப்ப மரம் சீசனு. நம்ம ஊர்ல வேப்ப மரம் அதிகம் இல்லைங்களா, நல்லா நிறைய அடை கட்டி இருந்தது. பார்த்தீங்களா எவ்வளோ தேனின்னு அதுல. அதை அப்படியே அருமையா அந்த அண்ணா எடுத்து காமிச்சாங்க. நிறைய தேனி வந்து கொச கொசன்னு இருந்தது. ஆனா யாரையுமே கடிக்கல. நம்ம ரஃப் ஹேண்டில் பண்ணோம்னா மட்டும்தான் அதை பொத்துன்னு கீழே போடுறதோ அந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் கடிக்கும். அதுல இருந்து தேனியெல்லாம் நவுத்திட்டு அந்த அடையில இருந்து தேன் எடுத்து அதை பாருங்க, அந்த அடையை எடுத்து அந்த இது ஒரு ஒரு மிஷின் மாதிரி இருக்கு, ஒரு இப்படி சுத்துற மாதிரி ஒரு மிஷின் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள அந்த அடையை உள்ள வச்சுட்டு அதை கொஞ்சம் ரொட்டேட் பண்றாங்க. அப்படியே அதுல வந்து தேன் ஃபுல்லா வடியுதுங்க. அந்த தேன் வடிஞ்சு அந்த தேனை தான் எடுத்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதுதான் இந்த இந்த இதுல இருக்கும். அந்த முதல்ல எல்லாம் தேனை அடைய பிழிஞ்சு எடுத்து அந்த மாதிரிலாம் சிரமம் பண்ணோம் இல்லைங்களா. இப்ப இந்த அடையில அது உள்ள வச்சு சுத்தினோம்னா தேன் ஃபுல்லா வந்துடுது, அடை காலி ஆயிருது. அதை அப்படியே எடுத்து அந்த கையில வச்சிருக்காங்க பாருங்க, சட்டை மாதிரி ஸ்லேட்டு மாதிரி இருக்கு குட்டியா, அதுல வந்து வச்சுட்டு அவங்க வந்து மறுபடியும் தேனை வந்து ஈஸியா சீக்கிரமா கட்டிடுது, ஒரு வாரத்துல கட்டிடுதாமா. கூட வந்திருந்தவங்க வந்து பாத்தீங்களா எப்படி சுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை சுத்தினோனையும் உள்ள அப்படியே அந்த குட்டி குட்டியா அந்த ஹோல்ஸ்ல இருக்க தேன் ஃபுல்லா வடிஞ்சிருதுங்க. பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அந்த பக்கத்துல வந்திருந்த சிஸ்டர் வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு வாரத்துல நான் 7 லிட்டர் தேன் எடுத்தேங்க. எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய தோப்புல மரம் இருக்கு, அதுல வச்சு எடுத்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னாங்க. அதனால சரியான முறையில நம்ம இந்த தேனீ வளர்ப்பு கத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட்னஸ் இருந்துட்டே இருந்ததுதான். டாக்டர்ஸ்ட போனாலும் வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சத்தா சாப்பிடுங்கன்ட்டாங்களாம். எத்தனை டாக்டர்கிட்ட நம்ம போறது அப்படின்ட்டு அவங்க தேன் மட்டுமே ரெகுலரா, இனிப்புக்கு பதிலா எந்த இனிப்பா இருந்தாலும் சரி, தேன் மட்டுமே ரெகுலரா நான் எடுத்துக்கிட்டேங்க, இப்ப நான் நார்மலா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்களோட ஸ்டோரி சொன்னாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பாத்தீங்களா, இதுதான் தேன் உள்ள அந்த நம்ம சுவிங்க மாதிரி சாப்பிட்டோம்னு சொன்னீங்களா, அந்த மெழுகும் சேர்த்து அந்த இதுல இதுதான் அந்த சுவிங்க மாதிரி வரக்கூடிய மெழுகு, அதோட டம்ளர்ல தேனை ஊத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பூன் ஒரு கை நிறைய அவங்க தேனை கொடுத்தாங்க. அப்பயே எடுத்து ஃப்ரெஷ்ஷா கொடுத்தாங்க. நம்ம ப்ராசஸ் பண்ணி இது வந்து நம்ம பொதுவாக ரொம்ப நாள் வைக்கிறோம்னா கொஞ்சம் ஹாட் வாட்டர்ல வச்சு கீழே அந்த கொதிக்கிற தண்ணியில வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கண்ணாடி ஜாடியில எல்லாம் ஃபில் பண்ணுவோம். அந்த மாதிரி இது கொடுத்தாங்க, ரொம்ப டேஸ்டியா இருந்தது. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.